அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மது முஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபி ஷானி ஹபீபிஹி தாலீமு தக்ரீம முக்பிர வ ஆமிரா. இன்னல்லாஹு மலாயிகத்து ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிம் தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ ஆலி சய்யிதினா முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். பேரே புகழுக்குரியவன் என்று பெயர் வைத்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை சற்றும் பிசாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சோதாக்கள் மற்றும் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றும் நிலவட்டுமாக. இன்று நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் 30ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 13 சவ்வால் மாதம் 194 வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு பிறந்தார்கள். ஹதீஸ்களிலும் அகீதாவிலும் தேர்ச்சி பெற்றவராக புகாரி இமாம் இருந்தார்கள். இள வயதிலேயே ஹதீஸை கற்றுக்கொள்பவராக இருந்தார்கள் இமாம் புகாரி அவர்கள். பாகிஸ்தானில் புகாரா என்ற நாட்டில் பிறந்தார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு பெயர் முகமது இப்னு இஸ்மாயில் அல் புகாரி என்று பெயர் வைத்தது. அவர் தந்தை பெயர் இஸ்மாயில் இப்னு இப்ராஹிம். தந்தை சிறு வயதிலே இறந்து விட்டார்கள். கிபி 821இல் ஹதீஸை படிக்க துவங்கினார்கள். புகாரி இமாம் Syria, Kuwait, Basra, Egypt, Yemen மற்றும் பக்தாத் போன்ற நாடுகளில் பயணம் செய்தார்கள். புகாரி இமாம் 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் மனனம் செய்தார்கள். அவர்கள் கிதாபில் 7563 ஹதீஸ் மட்டும் எழுதியுள்ளார்கள். புகாரி இமாம் கிபி செப்டம்பர் 1 870இல் மரணித்தார்கள். வாய்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.